Friends, Ayyanar Thunai அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாக அதிரடியான promo ஒன்று காட்டியிருக்காங்க. இன்னைக்கான எபிசோடில் நிலா கிட்ட சேரன், பாண்டியன், பல்லவன்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தா பேசுனாங்க. அதே நேரத்தில் நிலாவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சோழனும் பார்த்தோம் அப்படின்னாக்க அங்கே போயிட்டு சாரி கேட்குறது அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா பல்லவன் வந்து ரொம்ப எமோஷனலாக நிலா கிட்ட பேசுனாங்க. அப்போ நிலா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் நமக்கு காட்டினாங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் என்ன promo காட்டியிருக்காங்கன்னா, அடுத்து நிலா இங்கே வீட்டில் இருக்கிறாங்க, வீட்டில் பல்லவனை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது வந்து அங்கே தங்கியிருக்க இடத்தெல்லாம் காலி பண்ணிட்டு வரல, சும்மாவாவது இங்கே பார்க்கறதுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பார்க்கறதுக்காக வந்திருக்க மாதிரி தான் தோணுது. ஆனால் சும்மா இருக்காமல் சோழன் வந்து என்ன பேசுகிறாங்கன்னா, உங்களால் அங்கே இருக்க முடியாதுங்க, என்னை பார்க்கறதுக்கு நீங்கள் வந்துடுவீங்கன்னு எனக்கு தெரியுங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பல்லவன் வந்து இல்லை, என்னையை பார்க்கறதுக்கு தான் அவங்க இங்கே வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வந்து இதுக்கு தொடர்ந்து பார்த்தோன்னா சோழன் வந்து எப்பயுமே பேசுவாங்கல்ல, அதே மாதிரி பார்த்தா இல்லை என்னையை பார்க்கறது தான் வந்தாங்க, பாத்தியா கழுத்தில் தாலி இருக்குது, இன்னும் அவங்க தாலியை கழுத்தில் பார்த்தியா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே மற்ற மற்ற கதையெல்லாம் பார்த்தோம்னா இதுக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்ட் மியூசிக்கு அப்படி இப்படி என்னென்னமோலாம் கொடுப்பாங்கல்ல, இதில் ஒன்றுமே இல்லாமல் இப்போ டக்குன்னு பார்த்தோம்னா நிலா அப்படியே தாலியை கழட்டி பல்லவனோட சோழனோட கையில் அப்படியே கொடுத்துட்றாங்க. சோழன் வந்து அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. மற்றபடி இங்கே 3 பேர் சேரன், பாண்டியன், பல்லவன் இவங்க 3 பேர் அதை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சோழன் பார்த்தோம் அப்படின்னா கையில் தாலி கொடுத்ததுமே அப்படியே அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. நிலா பார்த்தோம் அப்படின்னா நார்மலாக அப்படியே சிரிச்சுக்கிட்டு அப்படியே, அதாவது சிரிச்சுக்கிட்டேன்னா நார்மலாக முகத்தை வச்சுக்கிட்டு தான் அப்படியே நிற்கிறாங்க. இப்போ பார்த்தா கதையில் அப்படியே செம்ம பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக கொடுத்துட்டாங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். எப்படி இந்த மாதிரி நிலா தாலியை கழட்டி கையில் கொடுத்தாங்க, என்ன தான் கதை நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நடந்த விஷயத்தெல்லாம் அவங்க கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. அதாவது இது ஒரு சாதாரணமாக, அதாவது பிரச்சனைக்காக நடந்த கல்யாணம். ஏற்கனவே பல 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 விஷயத்தில் வந்து இது நினச்சி நினச்சி பார்த்துருக்காங்கல்ல, அதனால் இது ஒரு சாதாரணமான கல்யாணம் தான், நம்ம ரியலாக வந்து கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிறனால தான் அந்த தாலியை கழட்டி கொடுத்துட்டாங்க. தாலி நம்மக்கிட்ட இருக்கிறதுனால தானே சோழன் இந்த மாதிரிலாம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாரு, அதனால் தாலியை கழட்டி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய முடிவு எடுத்துட்டாங்க நிலா அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் இதுக்கப்புறம் கதையில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா யோசிக்கலாம். ஏன்னா இப்போ ஆஃபீஸில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, ராகவன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்ல, அவரோட கேரக்டர் வந்து நிலா எப்பயும் பேசிக்கிட்டு இருக்க அந்த மாதிரி ஒரு சூப்பரான கேரக்டராக இருக்கிறதுனால இப்போ ஆஃபீஸில் அவங்களுக்குள்ளார அந்த மாதிரி கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டார்ட் ஆகிடுமா, இல்லை வேறு ஏதாவது கதை வந்து ட்விஸ்டிங்காக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது புரியல. எப்பயும் போல் பார்த்தோம்னா கதையை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாக தான் அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற மாதிரி தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா எதிர்பார்க்காம நிலா அந்த மாதிரி தாலியை கழட்டி டக்குன்னு சோழன் கையில் கொடுப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for.